வணக்கம் friends, welcome to my channel. இன்று நாம் பார்க்க இருப்பது நம் பூஜை அறைகளிலேயோ வரவேற்பு அறைகளிலேயோ நாம் விளக்கேற்றியுடன் அலங்கார விளக்குகள் என்று இப்பொழுது விற்பனையாகிறது. சீரியல் லைட் போலவே நாம் அலங்கரித்து தொங்க விடுவதற்கு பல வகையிலும் விற்பனையாகிறது. அது போன்ற விளக்கு சரங்களை நாம் மாட்டலாமா என்பதுதான். இப்படி வீட்டுக்குள்ளே நாம் தொங்க விடும் போல் இருக்கும் சீரியல் லைட்டுகளை தாராளமாக வாங்கி நம் பூஜை அறையிலோ வரவேற்பறையிலோ மாட்டினால், நாம் மாலை வேளைகளில் அது போட்டு விட்டோம் என்றால் நம் பார்ப்பதற்கும் அழகாக இருப்பதோடு மனதிற்கு ஒரு நிறைவாக இருக்கும். நாம் பூஜை அறையில் விளக்கு ஏற்றினாலும் இவ்வாறு போட்டு விடுவதால் நமக்கு ஒரு தெய்வ கடாட்சம் இருப்பதாகவே உணரப்படும். நாம் அனைத்து நாட்களிலும் போடாவிட்டாலும் விசேஷ பண்டிகை நாட்களில் மற்றும் செவ்வாய் வெள்ளி போன்ற நாட்களில் இவ்வாறு அந்த சர விளக்குகளையும் நாம் போட்டுவிடலாம். அனைவராலும் பிரம்மாண்டமான வீடுகளும் விதவிதமான லைட்டுகளை அலங்கார விளக்குகளை நாம் மாட்டிக்கொள்ள முடியாது. இதேபோல் எளிமையாக சீரியல் லைட்டுகள் அழகழகாகவே மார்க்கெட்டுகளில் கிடைக்கின்றது. இதை நாம் வாங்கி பயன்படுத்தி கொண்டால் பூஜை சமயம் இதை போட்டுவிட்டால் பார்ப்பதற்கு மிக அழகாக இருக்கும். நாம் வரவேற்பறையிலே சுவாமி படம் வைத்திருந்தால் அதை சுற்றி சிறியதாகவும் விற்பனையாகிறது. இவ்வாறு மாட்டி விட்டோம் என்றால், நாம் மாலை வேளைகளில் போட்டோம் என்றால் மிகவும் மனநிறைவாக இருக்கும். குழந்தைகளும் இதை விரும்பி ரசிப்பார்கள். வீட்டிற்குள்ளே இது ஒரு நேர்மறை ஆற்றல் வருவதற்கு வழிவகுப்பதாகவே இருக்கும். இப்பொழுது நிறைய வீடுகளில் பூஜை அறைக்கு பதில் சின்ன கபோர்டு ஆகியவை உபயோகித்து வருகிறார்கள். அப்பார்ட்மெண்ட் போன்ற வீடுகளில் அவ்வாறே உபயோகித்து வருவதால் இது போன்ற நம் பேட்டரியால் ஆன சீரியல் லைட்களை வாங்கி கபோர்டை சுற்றி மாட்டிக்கொண்டோம் என்றால் அது பார்ப்பதற்கு நல்ல தோரணையாக இருப்பதோடு நமக்கு பெரிய பூஜை அறைக்கு உள்ள நிறைவை அது கொடுப்பதாக இருக்கும். எனவே நாம் கிடைக்கும் சமயம் இதுபோல் லைட்டுகளை வாங்கி நாம் தேவைப்படும் நேரம் உபயோகித்து அதை அழகு பார்க்கலாம். நாம் இவ்வாறு பூஜை அறைகளை செய்வதால் நேர்மறை ஆற்றலே உருவாகும். நன்றி, வணக்கம்.